நண்பர்களே, நம்மளுடைய போன வீடியோவில் வந்து இந்த கண்டிஷனிங் மைண்ட் செட்டை பற்றி பேசியிருந்தோம். நம்மளோட மைண்ட் வந்து எப்படி கண்டிஷன் ஆகுது, அந்த கண்டிஷன்லேருந்து நம்மளுடைய ஹேபிட்ஸும் ஆட்டிடியூட், தாட் ப்ராசஸ்லாம் எப்படி உருவாகுதுன்னு நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி அதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய அந்த டைமிங், நேரம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய படிச்சிருப்போம் அதை பற்றி. Time is gold அப்படின்னு சொல்லுவோம், காலம் கண் போன்றது அப்படின்னு, நம்ம காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அது கண் போன்றதா பொன் போன்றதா இல்லை Time is கோல்டா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்ல முடியும். எதுவுமே அதுக்கு பக்கத்தில் வர முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் சம்பாதிக்க முடியும், எல்லாத்தையும் சேர்த்து வைக்க முடியும், எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ண முடியும், எல்லாத்தையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் நம்மளால். Time மட்டும் கிடையவே கிடையாது. அது நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதுதான், எது நம்ம செலவு பண்ணோமோ அதுதான், எது நம்மளை விட்டு கழிஞ்சதோ அது திரும்ப நம்மளால் கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய வாழ்க்கையே. நம்ம டைமில் எதை பண்ணுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையே. நம்ம நேரன்றது ஒரு எலமெண்ட்டு, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்றது ஒரு எலமெண்ட். இது ரெண்டும் சேர்றது தான் நம்மளோட வாழ்க்கையே. அதை அந்த டைமில் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு வீடியோ உட்காந்து பேசுகிறேன், இது ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்குதுன்னா அந்த டைமை நான் யூஸ் பண்ணேன்னு அர்த்தம். நான் சும்மா உட்காந்து நான் ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம். அப்போது அந்த நேரத்தை நம்ம எதற்கு பயன்படுத்துகிறோமோ அந்த நேரம் வந்து நம்மளை அதுக்கேற்ற ரிசல்ட்டு கொண்டு போய் செல்லும். அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணால் அதுக்கான ரிசல்ட்டையும் நம்ம அனுபவிச்சாகணும். அப்போது அந்த நேரம்ன்றது நம்மளுடைய நாட்களுடைய தொகுப்பு தான் நம்மளோட வாழ்க்கை. நம்மளுடைய மணிகளோட தொகுப்பு தான் ஒரு நாள், ஒரு நிமிடத்தோடைய தொகுப்பு தான் ஒரு மணி, அந்த ஒரு நொடிகளுடைய தொகுப்பு தான் ஒரு நிமிடம் அப்படின்னுவாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை எதனோட தொகுப்பு? ஒவ்வொரு நொடிகளால் ஆன தொகுப்பு தான் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ அந்த நொடிகளை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், நிமிடங்களை எப்படி பயன்படுத்துகிறோம்? பொதுவாக வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்டை நம்ம மீட் பண்ண போகிறோம், ரொம்ப அர்ஜென்ட்டு, உடனே கிளம்பி வரணும் அப்படின்னா நம்ம கிளம்பி போயிடுவோன்ற ஆஸ்பெக்டில் அவர் என்ன சொல்லுவார், மச்சான் ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, 2 நிமிஷம் இல்லை, வந்துடுறா, 2 நிமிஷம் இல்லை. அப்போ ஒரு நிமிஷம்னா நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனால் போனோடனே ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கிளம்பி போயிடுவோம். ஏன்னா அரை மணி நேரம்ன்றது பெரிய அமௌண்ட்டுன்னு நமக்கு தெரியுது, ஒரு நிமிஷம்ன்றது சின்ன அமௌண்ட்டு. ஆனால் இந்த மாதிரியே சொல்லி சொல்லியே வந்து நம்ம 4-5 தடவை இன்னும் ஒரு நிமிஷம்டா ஃபோன் போடுறோம், கத்துறோம், என்னாச்சு கிளம்பி வரலையா, இன்னும் ஒரு நிமிஷம்டா அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த ஒரு நிமிஷம்ன்ற போது அதோடைய வேல்யூ தெரியாமல் நம்ம வந்து வீணாக்கிடுறோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே கான்சியஸ் ஆயிடுறோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்மளோட நேரங்கள் வந்து வந்து ரொம்ப வீணாயிட்டு இருக்குது. பர்டிகுலராக சோஷியல் மீடியாவில் அந்த ரீல்ஸ் கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ நேரம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாக ஒவ்வொரு ரீலாக ஒவ்வொரு ரீலாக உட்காந்து எவ்வளோ நேரம் நம்ம பார்க்குறோன்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம டிவி பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்லை தேவையில்லாமல் வெட்டி கதைகள் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அப்போது ஒவ்வொன்றுமே நம்ம நேரத்தை பாழாக்கக்கூடிய விஷயம். நம்ம வாழ்க்கையில திரும்ப அதுக்கான பதிலையும் அதுக்கான பலனையும் நம்ம அனுபவிச்சே ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ அந்த Time அப்படின்றது very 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 important than any other material, any other product, any other resources. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை மணிகளால் ஆனது, நிமிடங்களால் ஆனது. அப்போ அதை எந்த அளவுக்கு நம்ம கான்சியஸாக எஃபெக்டிவாக பயன்படுத்துகிறோமோ அது அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த வாழ்க்கை இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்போ இறைவன் நாளைக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாம நம்மளால நாளைக்கு விசாரணை இடத்த விட்டு நம்ம நகர முடியாது. அதுல முக்கியமான கேள்வி வந்து நேரத்தை எப்படி பயன்படுத்தின? உனக்கு நேரம் குடுக்கப்பட்டுச்சே, அந்த நேரத்த நீ எப்படி பயன்படுத்தின? அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ அந்த நேரத்த பயன்படுத்துறதுல ரொம்ப கான்ஷியஸா இருக்கணும். நேரத்த எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்றதுலயும் ரொம்ப கான்ஷியஸா இருக்கணும். அதாவது Time வேஸ்டிங் கான்ஷியஸ்னஸ். நம்ம ஒரு ஃபோன உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அது ஏன் ஐயோ! எவ்வளோ நேரம் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்கணும். ஏன்னா, பொதுவா நம்ம வாழ்க்கைய இன்னைக்கு டிஃபைன் பண்றதே, சரியா? நீங்க ஃபோன எப்படி பயன்படுத்துறீங்கன்றது தான் உங்க வாழ்க்கையே டிஃபைன்ட் ஆகுது. நீங்க நைட்ல தூங்கும்போது ஃபோன யூஸ் பண்ணீங்கன்னா, தூக்கம் ஒழுங்கா இருக்காது. சாப்பிடும்போது ஃபோன யூஸ் பண்ணீங்கன்னா, சாப்பாடு ஒழுங்கா இருக்காது. உங்களுடைய ஒய்ஃபோட பேசக்கூடிய டைம்ல நீங்க ஃபோன யூஸ் பண்ணீங்கன்னா, உங்களுடைய குடும்ப உறவு நல்லா இருக்காது. உங்க குழந்தைங்களோட விளையாடுற டைம்ல நீங்க ஃபோன யூஸ் பண்ணீங்கன்னா, உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்குமான உறவு சரியா இருக்காது. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு உங்களுடைய ஆஃபீஸ்ல உட்காந்து, நீங்க ஆஃபீஸ்ல பண்ண வேண்டிய விஷயத்த நீங்க பண்ணாம ஃபோன யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களோட கரியர் நல்லா இருக்காது. அப்போ உங்களோட நேரத்த நீங்க எதுக்கு குடுக்குறீங்களோ, அதுதான் உங்களோட வாழ்க்கை. எதுக்கெல்லாம் நீங்க தேவையில்லாதது குடுக்குறீங்களோ, அதுதான் உங்களுக்கான சிரமங்களாவோ, பிரச்சனைகளா வந்து நிக்கும். அப்ப அந்த நேரத்த ரொம்ப எஃபெக்டிவா, அதாவது மணிகள்ல வீணாவுறது கிடையாது, நொடிகள்ல தான் வீணாவுதுன்றாங்க. நம்மளோட நேரங்கள் வந்து அதுவும் இன்னைக்கு பர்ட்டிகுலரா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோடைய டைம்ல எரால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு 30 செகண்ட்ஸா, 40 செகண்ட்ஸா, 1 நிமிஷமா பார்த்து, பார்த்து, பார்த்து 2 மணி நேரம், 3 மணி நேரம் நம்மளுடைய நேரத்த, நம்ம வாழ்க்கையில உள்ள ஒரு பங்க நம்ம வந்து வீணாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ, அதுல நம்ம கான்ஷியஸா இருந்தோம் அப்படின்னா, அடுத்தடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு எஃபெக்டிவா புரொடக்டிவிட்டிய நோக்கி நம்ம நகர்றதுக்கு கரெக்ட்டா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ, அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you so much.